கடிதம் கொண்டு வரும் தணிகாசலம் என்பவர் எங்கள் உறவினரில் ஒருவர். கணக்கு பிள்ளை உத்தியோகத்துக்கு நல்ல ஒரு ஆள் தேவை என்று நீங்கள் என்னிடம் சொன்னதைக் கொண்டு இவரை உங்களிடம் அனுப்பி வைத்திருக்கின்றேன். தங்கள் இல்லத்திலே வைத்துக் கொள்ளலாம். நம்பிக்கைக்கு பாத்திரமானவர், பல நல்ல புத்திசாலி. மகத்வாத்தில் இருக்கிறது. தவறாமல் சந்தர்ப்பம் கொடுக்கவும். வணக்கம் டி சுப்பையா.
ஐயா, கண்டிப்பா இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு நீங்க கொடுத்துதான் தீரணும். உங்களுடைய வார்த்தையை மீறாம நீங்க கொடுக்கிற வேலையை ஒழுங்கா செய்து முடிப்பேன். வீட்டுல என்னுடைய தாய், தங்கை, பாட்டி எல்லோரையும் நான் தான் காப்பாத்தி ஆகணும். அதனாலதான் ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இங்க வரலான்னு இருந்த பிளான கூட மாத்தி முதல்ல இங்க வந்து வேலையை ஒப்புத்துக்கிட்டு முதல் மாச சம்பளத்தோட ஊருக்கு வர்றேன்னு ஒரு தந்தியும் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அது சரிதான். என் ஆப்த சிநேகிதன் சுப்பையா லெட்டர் கொடுத்திருக்கும் போது உனக்கு உத்தியோகம் கொடுக்கறதா முடிவு கட்டிவிட்டேன். ஆனால் உனக்கு கணக்கெல்லாம் எழுத தெரியுமா?
ஏதோ சுமாரா எழுதுவனுங்க,
சுமாரா எழுதுனா பத்தாது, நல்லாவே எழுதணும்.
தெரிஞ்ச வரைக்கும் எழுதுறேனுங்க.
எத்தனாவது படிச்சிருக்கே?
பிஏ வரைக்கும் படிச்சிருக்கேங்க.
பிஏவா? உட்காரு உட்காரு உட்காரு. அப்புறம் கணக்கு என்ன, கதையை எழுதலாமே.
ரெண்டு எழுதுவனுங்க.
கணக்குறியா?
கூட்டலும் பெருக்கலும் தானுங்களே.
அதெல்லாம் இங்க சுத்தமா தான் வச்சிருக்கேன். நீ ஒண்ணும் கூட்டம் வேண்டாம், பெருக்கம் வேண்டாம். இங்க வாங்க.
நான் கரெக்டா கணக்கு எழுதிடுறேன்.
போ போ, இதெல்லாம் நீயே தெரிஞ்சுக்குவே. உன்னை இங்கே வேலைக்கு சேர்த்தாச்சு. மாதம் உனக்கு 30 ரூபாய் சம்பளம், ஜாகையும் சாப்பாடும் இன்னும் சகல வசதிகளும் இங்கேயே. சரிதான்.
ரொம்ப சந்தோஷம்.
சுப்பையாவுக்கு கருதாசி போட்டுவிடும். இந்த பணம் கிடைச்சாநல்லூர் பாலம் கட்ட செலவு தொகைக்கெல்லாம் வவுச்சர், ரசீது, கணக்கெல்லாம் கண்ணா அப்படின்னு போட்டு வச்சிருக்கேன். அதெல்லாம் நீ எடுத்து வச்சு ஐந்தொகை போட்டு வை. நான் கொஞ்சம் கடத்துற பக்கம் போயிட்டு வர்றேன். பழைய சாமான்லாம் ஏலம் போடுறேன்.
சரி.
சரி சரி.
போஸ்ட் போஸ்ட்
ஓ, யாருக்கு
கான்ட்ராக்டர் கண்ணுசாமி பிள்ளைக்குங்க.
இங்க கொடுத்துட்டு போங்க.
நீங்க யாருங்க?
நாங்க அவர் கணக்க பிள்ளைங்க.
சேர்ந்து எத்தனை நாள் ஆச்சுங்க?
40-50 வருஷம் ஆகுதுங்க.
நாள் தாங்க நான் கேட்டேன்.
யோ கொடுத்துட்டு போய்யா. ஆளு கேட்டா, யோ பெரியவர் ஐயோ ஜோரா பேசி உட்காரி. அம்மா, நீங்க தான் இந்த ஊர்ல போஸ்ட்மேனா?
ஆமா தம்பி.
என் பேர் தணிகாச்சலம். நான் பிஏ படிச்சிருக்கிறேன். ஆமா, 2-3 நாளைக்கு முன்னாலதான் இவர்கிட்ட கணக்கு பிள்ளையா வந்து சேர்ந்திருக்கிறேன். ஆமா, இவருக்கு தினம் பேப்பர் வர்றது இல்லையா காலையில?
இந்த ஊர்ல யாரு தம்பி பேப்பர் படிக்கிறாங்க?
அப்படின்னா பத்திரிக்கை படிக்கிறவங்களா இந்த ஊர்ல இல்லையா?
எனக்கு தெரிஞ்சு இதுவரையில இல்ல.
உலக விஷயத்தை எப்படித்தான் தெரிஞ்சுக்கிறாங்க இந்த ஊருக்காரவங்க?
உலகமாவது விஷயமாவது அவன் விடிஞ்சா விவசாயத்துக்கே நேரம் பத்தலன்னு அழுவுறான்.
அழுகுறானா? சரி புறப்படுங்க.
ஆமா தம்பி. வரேன் தம்பி.
யோ யோ யோ, உட்காருங்க உட்காருங்க. குறும்புக்கார கிழவரே, நீண்ட நாள் சர்வீஸ்ங்கிறத காமிக்கிறீங்களே. ஆமா, இந்த பத்திரிக்கை எல்லாம் யாருக்கு?
இத கேக்குறீங்களா? இந்த புதுப்பட்டி கிராமத்துல வருஷத்துக்கு ஒரு முறை கோயில்ல பெரிய உற்சவம் நடக்கும். அந்த உற்சவத்துல நாட்டியம் ஆடுறதுக்காக செங்கமலம்னு ஒரு பொண்ணு வந்திருக்கு. அந்த பொண்ணு பேருக்கு அவங்க ஊருக்கு போய் அங்க இருந்து இங்க வந்திருக்கு தம்பி.
பத்திரிக்கை படிக்கிற பெண்கள் கூட இந்த ஊர்ல இருக்காங்களா?
அத அந்த பொண்ணை நீ நேர்ல சந்திக்கும் போது கேட்டு.
நமக்கே இந்த வம்பு.
சரி, கணக்க பாரு.
நீங்க உங்க வேலையை பாருங்க. தாத்தா, அந்த பொண்ணு பேருக்கு வந்திருக்க பத்திரிக்கையை கொஞ்சம் கொடுங்களேன், படிச்சுட்டு கொடுத்துறேன்.
ஏப்பா, இன்னும் கொஞ்ச நாள்ல நான் ரிட்டையர் ஆகி ஒழுங்கா பென்ஷன் வாங்குறது உனக்கு பிடிக்கலையா?
நீங்க உங்க வேலையை பாருங்க. போயிட்டோம். 4 25 25 26 26 6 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 5 4 3 2 1 0.
இருங்க இருங்க இருங்க. போஸ்ட்மேன் தாத்தா கிட்ட படிக்கிறது பத்திரிகை வேணும்னு கேட்டீங்களா?
ஐயோ, நான் ஒண்ணும் கேட்கலீங்களே. நானும் சும்மா எனக்கு தெரியுங்க. அப்பவே என்ன கலெக்டர் வேலுங்க ஏதாவது வம்பிழுத்து விட்டுருவானுங்க.
நீங்க கேட்டது உண்மையா இல்லையா?
காலையில இங்க எழுதணும் கணக்கு எழுதிக்கிட்டு இருந்தானுங்க.
நீங்க கேட்டது உண்மையா இல்லையா?
பேச விட மாட்டேங்கிறீங்களே என்ன?
என்ன பேசணும் பேசு.
அதுங்க காலையில எங்க ஊர்லங்க காலையில எழுந்திரிச்சோன்னா எனக்கு ஒரு கப் காபி ஒரு பத்திரிக்கை வேணுங்க. அப்பதானுங்க மத்த காரியம் எல்லாம் நடக்கும். அது எனக்கு ஒரு டேஸ்ட்டுங்க.
பிறரை படிக்க சொல்லி கேக்குறதுல எனக்கு தனி இன்ட்ரெஸ்ட்.
ஐயோ, எனக்கு சத்தம் போட்டு படிக்க தெரியாதுங்களே.
அதெல்லாம் கத்த வேண்டாம், மெதுவா படிங்க போறோம்.
எனக்கு வெக்கமா, எனக்கு வெக்கமா இருக்குங்களே.
பத்திரிக்கை பத்திரிக்கை. ஓ சரி சரி, வெக்கப்படாதீங்க, படிச்சுட்டு நிதானமா கொடுங்க.
சரிங்க.
உங்க பேருங்க?
என் பேரு சோனாச்சலம். உங்க வேதாச்சலம் தனியாச்சலம்.
உங்களுக்கு எத்தனை பேருங்க?
என் ஒரு பேரு தானுங்க.
அது என்ன?
அது வந்துங்க தானுங்க. அது
என்ன?
என் பேரு தனியாசலம்ங்க.
அப்பா, என் பேரு செங்கமலம்.
தனியாசலம், தனியாசலம், தனியாசலம்.
செங்கமலம் 25 25 26 6 6 6 6
யார் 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 யார்? நான் தான்ப்பா, நான் தான். உன்னை கணக்கு சொன்னா என்ன உளறியே?
இல்லைங்க, கணக்காதான் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஜாக்கிரதாப்பா, ஜாக்கிரதை, தப்பு கணக்கு போட்டுறாதே.
செங்கமலம், என்ன எங்க போயிருந்தம்மா?
அங்கயற்கண்ணி, அலமேலு, தங்கையம்மா இவங்க எல்லாம் சேர்ந்து திருப்பா இருந்தாங்க. அதை கேட்டுட்டு வரேம்மா.
அது கேட்க வேண்டிய விஷயம்.
அந்த அளவுக்கு புஸ்தகம் படிக்கிறவங்களும் இந்த கிராமத்துல இருக்காங்களா?
இது என்னம்மா அப்படி திடீர்னு கேட்டுட்டீங்க? உழவரும் புலவரும் உற்பத்தி ஆற இடமே இங்கதாம்மா.
அங்க பொண்ணுகிட்ட எப்பவும் பெருந்தன்மையான பேச்சு தான்.
அம்மா, பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நமக்கு வர பத்திரிகையை கூட இன்னைக்கு கேட்டு இருந்தாரு இந்த ஊர்ல ஒருத்தர்.
அவர் யாரு?
படிக்க தெரிஞ்சவர்.
ஏன் அவர்கிட்ட பத்திரிக்கை வாங்க காசு இல்லையோ?
அந்த சொத்து விவரம் எல்லாம் நான் கேட்கல.
அது சரி, சொத்து விவரம் எல்லாம் விசாரிக்க வேண்டிய வேலை என்ன சேர்ந்தது? நீங்க ஏன் விசாரிக்க போறீங்க?
என்ன சொன்னீங்க?
அட விளையாட்டுக்கு சொன்னா ஏமா இப்படி கோவிச்சுக்கிறேன்?
சும்மா இருங்க. செங்கமலம், வந்து உட்காருங்க.
செங்கமலத்துக்கு பட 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 கோவம் வந்துடுது.
செங்கமலம், இந்த புதுப்பட்டி கோயில்ல உன்னுடைய நாட்டிய அரங்கேற்ற ஆக போகுதுன்னு கேள்விப்பட்ட உடனே எங்கெங்க இருந்தோ ஜனங்கள்லாம் ஏராளமா வரப்போறாங்களாம்.
அம்மா, கடவுள் கிருபையில நான் கத்துக்கிட்ட கலையை என் சக்திக்கு எட்டின வரையிலும் பக்தியோட ஆடி எல்லாருடைய ஆசீர்வாதத்தையும் வாங்க முயற்சிக்கிறேம்மா.
என் கண்ணுடி.
என்ன தணிகாசலம்?
என்ன என்ன
என்னப்பா வயசு புள்ள நீ, என்ன போல நடுக்குளத்துக்கு வந்து கைய கால உதறி அப்படி நீச்சல் அடிக்காம கரையில நின்னுகிட்டு என்னமோ தண்ணிய வாரி வாரி மேல மேல அடிச்சுக்கிட்டு இருக்கியப்பா.
அது தாத்தா, நடுக்குளத்துக்கு வர்றதுக்கு நமக்கு இப்ப வசதிப்படாது.
ஏன்?
அது வசதிப்படாதுன்னா அவ்வளவுதான், வசதிப்படாது.
ஓஹோ, உனக்கு நீச்சல் தெரியாதுன்னு சொல்லு.
தெரியாட்டி என்ன?
சரி, உன் இடுப்புல ஒரு கைத்தை கட்டி நடுக்குளத்துக்கு நான் இழுத்துட்டு போக போறேன்.
இடுப்புல கட்டாதீங்க, கழுத்துல கட்டு, கழுத்துல கட்டியா. உனக்கு ஒரு நேரமாச்சியா போஸ்ட் ஆபீஸ் திறக்கிறதுக்கு. போயா.
ஆமா தம்பி, நல்ல வேளை நீ ஞாபகப்படுத்தின. நான் வரட்டுமா?
போ. இப்பெல்லாம் கிழவன்களுக்கே கொஞ்சம் அந்த இது வந்துருச்சு, நமக்கு தான் முடியல. வயசு பையன் என்ன பண்றது, அவ்வளவு வீக்கு.
ஓ, நீங்களா?
ஓ, நீங்களா?
பத்திரிகை எல்லாம் படிச்சு முடிச்சிட்டீங்களா?
ஓ, ஒரு வரி கூட விடாம எல்லாத்தையும் படிச்சு முடிச்சுட்டேன். நான் வீட்டுக்கு போனோன்னு முதல் வேலையா அந்த பத்திரிகையை திருப்பி அனுப்பிச்சிடறேன்.
அவசரப்படாதீங்க, நிதானமா கொடுங்க போறோம்.
எப்படிங்க?
தலையை துவிட்டுங்க, ஈரத்தோட நிக்கிறீங்களே.
முத்து நனைஞ்சவனுக்கு ஈரம் ஏதுன்னு பெரிய பெரிய முனி எல்லாம் சொல்லி இருக்குங்க.
அப்ப நீங்க பெரிய வேதாந்தியா?
ஐயோ, நான் சம்சாரிங்க.
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
எனக்கு இந்த கல்யாணமே ஆகல.
அது சரி, தபால்கார தாத்தா கிட்ட இந்த ஊர்ல கூட படிச்ச பெண்கள் இருக்காங்களான்னு கேட்டீங்களாமே. ஏன் பெண்கள் படிக்க கூடாதுங்கிறது உங்க எண்ணமா?
ஐயோ, எந்த மட்டையன் சொன்ன அது மாதிரி நல்லா படிக்கலாமே. இப்ப நீங்க படிச்சிருந்ததுனால தான் இந்த ஊர்ல எனக்கு படிக்கிறதுக்கு இரவல் பத்திரிக்கை கிடைச்சது.
அப்படி சொல்லுங்க. அந்த உதவிக்கு நீங்க பதில் உதவி செய்யணும் இல்ல?
தேசம் செய்யணும், அமோகமா செய்யணும், அமக்கலமா செய்யணும், என்ன செய்யணும்?
அதோ பாருங்க, அந்த நடு குளத்துல இருக்க தாமரை பூவெல்லாம் எனக்கு பறிச்சு தரீங்களா?
நடு குளத்துல இருக்கிற தாமரை பூவா?
ஏன் நடுங்குறீங்க?
இல்ல, குளிச்சது குளிர்றது, அது அங்க 10 ஆழம் இருக்கும்.
மூச்சை பிடிச்சு நீச்சல் அடிச்சா 10 நிமிஷத்துல திரும்பி வந்துடலாம்.
நீச்சலுங்களா?
ஏன் உங்களுக்கு நீச்சல் வராதா?
யாரு வராதுன்னு சொன்னா? நானு இப்பதான் அந்த தண்ணியில இருந்து எழுந்திருச்சிருக்கேன். மறுபடியும் அந்த தண்ணியில காலை வச்சேன்னா போதும், ஏதாவது சலதோஷம்.
சலதோஷம் ஒண்ணு வராது. நீங்க எனக்கா போயிட்டு வாங்க.
அழகா மலர்ந்திருக்கிற அந்த பூவை எதுக்காக பறிக்கணும்? ரொம்ப பாவமாச்சுங்களே.
பாவம் வந்தா நான் ஏத்துக்கிறேன், உங்களுக்கு புண்ணியமா போகுது. நீங்க போயிட்டு வாங்க.
ஐயா, அந்த அந்த பூவையும் அந்த குளத்தையும் யாராவது கான்ட்ராக்ட் எடுத்திருப்பாங்க, சண்டைக்கு வந்துருவாங்க.
சண்டைக்கு வந்தா சமாதானத்துக்கு நான் இருக்கேன், நீங்க சட்டுன்னு போயிட்டு வாங்க.
என்ன இப்படி பட்டுன்னு சொல்லிட்டீங்க?
ஓஹோ, உங்களுக்கு நீச்சல் தெரியாதா? அத அப்பவே சொல்லக்கூடாது. இங்கே நீங்க இருங்க, நான் போய் ஒரு நொடியில பறிச்சுட்டு வந்தேன்.
ஐயோ குளத்துல.
இதோ
ஆனாலுங்க நீங்க ரொம்ப தைரியக்காரங்க.
நானும் உங்களை திருப்பி அப்படி சொல்ல முடியலையேன்னு வருத்தப்படுறேன்.
நான் என்னங்க இந்த ஊருக்கும் குளத்துக்கும் புதுசுதானங்க.
நீங்க சொல்லாமலேயே புரியுதுங்க.
சரிதாங்க,
இந்தாங்க இந்த பூ வச்சுக்கோங்க.
தேங்க்ஸுங்க. இத நான் கேட்கலையே.
நீங்க கேட்கல, நான் தான் கேட்டேன். ஆனா உங்களால பறிச்சு கொடுக்க முடியாதத நான் கொடுத்ததாவது இருக்கட்டும்னு தான் இத கொடுக்குறேன்.
வேண்டாங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
நான் கொடுக்கிறேன், வேண்டான்னு சொல்லாதீங்க.
கொடுங்க. செங்கமலம்.
கூப்பிட்டீங்களா?
யார் உங்களை? செந்தாமரைக்கு பேரு செங்கமலம் இல்லைங்க, அதை வர்ணிச்சங்க செங்கமலம்.
ஐயா,
ஏங்க
எங்க இன்னொரு முறை வர்ணீங்க கேட்கலாம்.
ஐயோ ஒன்ஸ் மோர் கேட்காதீங்க, எனக்கு வெக்கம் வந்துடும். ஐயோ ஒன்ஸ் மோர்.
வெக்கப்படாதீங்க, சும்மா வர்ணீங்க கேட்கலாம்.
செங்கமலம், என் சிந்தை கவர்ந்த செங்கமலம், நீ புத்தம் புதுமலர். சித்திரத்திலே உன்னை அமைத்துப் பார்த்தாலும் சிரித்த முகம், சிவந்த நிறம், உன்
போரும் போரும், நீங்க வர்ணிச்சது. நீங்க புறப்படுங்க, நான் குளிக்க போறேன்.
அங்கே வேட்டி இருக்குங்க, நான் அதெல்லாம் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் குளிக்க போங்க நீங்க.
அதெல்லாம் இன்னைக்கு முடியாது, நாளைக்கு தான்.
ஐயா நான் வேட்டி துவைக்கணுங்க, நீங்க வேணா நடு தண்ணியில குளிங்க, நான் ஓரமா ரெண்டு துவ துவைச்சுக்கிட்டு போறேன். கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு பெரியவங்க சொல்லி இருக்காங்க.
அதெல்லாம் பெரியவங்க இடம் பொருள் ஏவல் எல்லாம் தெரிஞ்சுதான் சொல்லிருப்பாங்க. நீங்க புறப்படுங்க.
அப்படின்னா அந்த வேட்டியா நம்ம வீட்டு பக்கம் வரும்போது எடுத்து கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுங்க.